ஏங்க சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்க, எப்படிங்க பெரிய ஆளா நீங்க?
அது ஒரு பெரிய கதைம்மா.
ஆ.
ஒரு நாள் நான் ரோட்டில் நின்று ஒரு கார் வந்தது.
ஆ.
அந்த காரில் இருக்கிறவன் கேட்டான், நீ பெரிய ஆள் ஆசைப்படுறியான்னு கேட்டான்.
ஆ.
நானும் ஆமான்னு சொன்னேன். ஏறிக்கான்னு சொன்னாமா.
சரி.
நானும் வண்டியில் ஏறிக்கின்னு போனேன். ஒரு பில்டிங்கு கட்டினுக்கிறாங்க, அந்த இடத்துல இறக்கி விட்டான்.
ஆ.
அங்கே ஒருத்தரை கூப்பிட்டு இவர் பெரிய ஆள் ஆகணும்பா அப்படின்னு சொன்னான். அந்த ஆள் சரின்னு சொல்லிட்டு நேராக இட்டுன்னு போயிட்டு ஒரு சிமெண்ட் மூட்டை தூக்கி தலையில வச்சாமா.
ஆ. ஆ. ஆ.
பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னயான்னு கேட்டா, பெரிய ஆள்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எத்துமே போடியான்னு சொன்னாமா.
ஆ.
அன்னையிலேருந்து நான் பெரிய ஆள் ஆயிட்டேன்.
அப்புறம்
கொத்தனார் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் அது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு கட்சி பெரிய ஆளே இருந்துடலாம்.
கொத்தனாரா இருக்கலாமேங்க.
இல்லைம்மா, பெரிய ஆளுன்றது நல்லா தாங்க இருக்குது. யாரை பார்த்தாலும் பெரிய ஆளு பெரிய ஆளுன்றாங்களா, அது நல்லா தான் இருக்குதும்மா.
பெரிய ஆளுன்னு சொன்னது இதுதானா?
ஆ.
நான் என்னவோ நினைச்சேன். அடச்சை.